சப்த கன்னிகளில் ஒருவருமான ராஜேஸ்வரியின் படைத்தளபதியுமான நம்மளுடைய வாராகி அம்மனுக்கு உகந்த நாளான இன்னைக்கு வளர்பிறை பஞ்சமியில எங்க வீட்டுல இருக்கிற குட்டி வாராகி அம்பாளுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பன்னீரால முதல்ல அவங்கள அபிஷேகம் செய்து அதுக்கப்புறம் மஞ்சளால வந்து அபிஷேகம் வந்து செய்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் மஞ்சளால மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணேன். போன வாரம் நான் வந்து அதாவது 15 நாளைக்கு முன்னாடி தேய்பிறை பஞ்சமியில வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சந்தன காப்பு, அதே மாதிரி மாசி 3ஆம் வெள்ளியில நான் வந்து அவங்களுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி நான் வந்து சந்தன காப்பு அலங்காரம் வந்து செஞ்சிருந்தேன். அந்த வீடியோவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன், கண்டிப்பா வந்து பாருங்க. இன்னைக்கு வந்து அம்பாளுக்கு குங்குமத்தால வந்து பாத்தீங்கன்னா காப்பு வந்து சாத்தியிருக்கேன். குங்கும காப்பு சாத்தி அம்மனுக்கு செவ்வரளி மாலை வந்து சூட்டி அவங்கள வந்து அழகா வந்து அலங்காரம் பண்ணி தூப தீப ஆராதனைகள்லாம் காட்டி நான் வந்து வழிபாடு செஞ்சேன். அதோட மட்டும் இல்லாம 5 செம்பருத்தி இதழ்களை பறிச்சு அது மேல ஒரு அகல் வச்சு சிகப்பு திரி போட்டு அம்பாளுக்கு வந்து சூடம் சாம்பிராணி எல்லாம் காமிச்சு நெய்வேத்தியமாக என்கிட்ட இருந்த இனிப்பு பலகாரம் வைத்து நான் வந்து வழிபாடு செஞ்சேன். வாராகி அம்மன்ட்ட நீங்க மனமுருகி வந்து அன்பால வந்து எதை கேட்டாலும் வந்து அவங்க கிட்ட இருந்து கிடைக்கும். நம்ம கிட்ட இருக்க ஆணவம், கர்வம், இந்த மாதிரி எதிராளிகள் நம்ம கிட்ட வந்து வெளியில இருக்க எதிராளிகள்ல நம்ம கூடவே இருக்கிற நம்மளுடைய சோம்பேறித்தனம், நம்மளுடைய அகம்பாவம், ஆணவம், கர்வம், கோபம், இது எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அம்பாள் தான் வந்து இந்த வாராகி அம்பாள். வளர்பிறை அன்னைக்கு இவங்களை வழிபட்டு வளமான வாழ்வை பெறுங்கள்.